சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய பேர் பிரகாஷ் ராஜ். சென்னையில் இருக்கிற ஒரு பிரபலமான ஏரியாவில் பிரகாஷ் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரேன். நான் ஆரம்பத்திலிருந்து இந்த கம்பெனிக்கு முதலாளி கிடையாது. இந்த கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயாக தான் வேலை பார்த்தேன். பிறகு போக போக காலப்போக்கில் அந்த கம்பெனி என் கைக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக நான் கடுமையாக உழைச்சேன், போராடினேன். அதன் பிறகு தான் அந்த கம்பெனி என் கைக்கு வந்துச்சு. எனக்கு எப்போவுமே வாழ்க்கையில் உழைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் நான் எப்போவுமே தீயாக வேலை பார்ப்பேன். அதுக்கு உண்டான பிரதிபலன் தான் இந்த கம்பெனி என் கைக்கு வந்துச்சு. என்னுடைய நண்பர்களிடத்தில் நான் கொஞ்சம் மரியாதையாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் நான் நேர்மையாக இருப்பேன், நான் கடுமையாக உழைப்பேன், அதுவும் இல்லாமல் பஞ்சுவாலிட்டியாக இருப்பேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் குறித்த நேரத்தில் அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவேன். அப்படிங்கிறதுக்காகவே என் நண்பர்கள் எல்லாரும் என்னை ஒரு மதிப்பாக பார்ப்பாங்க. உண்மையாலுமே எனக்கு இது தன்னம்பிக்கை கொடுத்துச்சு. வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கான நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. அதனால் அடுத்தவங்க சமுதாயத்தில் எப்படி உங்களை மதிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதிலிருந்து யாருக்கிட்டையும் நான் கெட்ட பேர் வாங்க மாட்டேன். கடுமையாக உழைக்கிறது, கடுமையாக வேலை செய்கிறது, அடுத்தவங்களுக்கு நேர்மையாக இருக்கிறது, குறித்த நேரத்தில் குறித்த வேலையை முடிச்சு தரதுன்னு சொல்லி என் வாழ்க்கையில் ஒரு பஞ்சுவாலிட்டியை கீப்பப் பண்ணினேன். இப்படி வாழ்க்கையில் கோடு போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த நான் கல்யாணமான பிறகு என்னால் எதையும் ஃபாலோ பண்ண முடியல. குறிப்பாக நேரத்தை ஃபாலோ பண்ண முடியல. கரெக்டான நேரத்தில் என்னால் ஆஃபீஸ்க்கு வர முடியல. அதுவும் இல்லாமல் என்னுடைய வீட்டில் நான் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என் மனைவி தான். என் மனைவி என் மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கா. இத்தனைக்கும் தூரத்து உறவுக்கார பொண்ணு. அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். அந்த பொண்ணோட கேரக்டர் பிடிச்சி போய் தான் எங்கள் வீட்டில் கல்யாணம்னு சொல்லி பேச்சு எடுக்கும் பொழுது நான் ஓகே சொன்னேன். அதன் பிறகு என் மனைவி என் மேலே ரொம்ப அன்பாக தான் இருக்காங்க. ஆனால் என் மனைவி அன்புக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியல. ஏன்னா வேலையா குடும்பமானு பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பித்தேன். இதனாலே என் குடும்பத்தில் பயங்கர சிக்கல் வந்துருச்சு. ஒரு சராசரி பெண்ணாக, ஒரு சராசரி மனைவியாக என்கிட்ட என்னுடைய மனைவி எதிர்பார்க்கிறது எல்லாமே நியாயமான விஷயந்தான். அவள் எனக்காக விழுந்து விழுந்து சமைச்சு கொடுப்பா. நான் காலையில் சாப்பிடும் பொழுது என் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன், இன்றைக்கி சாம்பார் நல்லா இருக்குது, இன்றைக்கி டிஃபன் நல்லா இருக்குன்னு சொல்லி. அப்போது அவளுடைய முகத்தை கவனிக்கணுமே, அப்படி ஒரு சந்தோஷம். எப்போவுமே என்கிட்ட அவள் புகழ்ச்சியை மட்டும் எதிர்பார்க்கிறா. நான் அவளுக்கு கிரெடிட் கொடுத்துட்டே இருக்கணும். நீ இன்றைக்கி சாம்பார் சூப்பராக வச்ச, இன்றைக்கி நல்லா செஞ்சிருக்குன்னு சொல்லி அவள்கிட்ட சொன்னேன்னா அதுவே அவளுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் நிறைய நேரம் அதை நான் பண்ண மறந்துடுவேன். ஏன்னா வேலைக்கு வந்த பிறகு நான் குடும்பத்தை மறந்து என்னுடைய வேலை வேலையில் மூழ்கிடுவேன். எனக்காக அதிகாலையிலே எழுந்து என் மனைவி டிஃபன் செஞ்சு மதியத்துக்கு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி என்னை அனுப்பிச்சி வைப்பா. நான் காலையில் டிஃபன் சாப்பிடும் பொழுது நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா என் மனைவியை தவறாமல் புகழுவேன். பரவாயில்ல, இன்றைக்கி டிஃபன் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னால் என் மனைவி முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். ஆனால் நான் தான் பிஸியாக இருக்கேனே, எனக்கு காலையில் ஆறு மணிலேருந்து என்னுடைய ஒர்க்கர்ஸ்லேருந்து நான் கிளைண்ட்லேருந்து எனக்கு அடிக்கடி ஃபோன் வரும். அதனால் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டு காலைல டிஃபன் சாப்பிடும் பொழுது அந்த கிரெடிட்டை என் மனைவிக்கு சொல்லலைன்னா கண்டிப்பாக அவள் மனசு ரொம்ப வேதனைப்படும். அன்னைக்கு ஃபுல்லாகவே ரொம்ப டல்லாக இருப்பாள். அதே போல் ஆஃபீஸுக்கு வந்து நான் லஞ்சு சாப்பிடும் பொழுது என் மனைவி அவ்வளோ அருமையாக சமைச்சு கொடுத்துருப்பா. அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடித்த பிறகு கண்டிப்பாக அவளை பாராட்டணும்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு அடுத்தடுத்து வேலைகள் வந்துடும். வேலையில் மூழ்கிட்டேன்னா என் மனைவிக்கு நான் அது போல் சொல்ல மாட்டேன். அதனால் ஈவினிங் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் என் மனைவி ரொம்ப டல்லாகவே இருப்பாள். ஒரு மெச்சூரிட்டி இல்லையா, எப்பவுமே அவனை புகழ்ந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் நானும் கோபத்தில் கத்த ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எனக்கு வேலை டென்ஷன் ஒரு பக்கம், குடும்பத்தில் பாசத்தை நிவர்த்தி பண்ணுறது ஒரு பக்கம்னு சொல்லி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். என் மனைவி என்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, நான் என்ன புடவை வாங்கி கொடுங்க நகை வாங்கி கொடுன்னு சொல்கிறேன்னா, சாப்பிடும் பொழுது சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்ல, அதை கூட ஒரு பொண்டாட்டிக்கு செய்ய முடியலன்னா அப்புறம் என்ன புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லி என் மனைவியும் பதிலுக்கு பேச ஆரம்பிப்பா. என் மனைவியோட கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை கண்டிப்பாக ஒரு நல்ல கணவனாக நான் நிவர்த்தி பண்ணியாகணும். ஆனால் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால என்னால் அந்த கோரிக்கையை அடிக்கடி நிவர்த்தி பண்ண முடியாது. நான் என்னைக்கெல்லாம் அதில் கோட்டை விடுறேனோ அன்னைக்கு வீட்டில் நிம்மதி போயிடும். என் மனைவியை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் என்னால் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா அவளுக்கு பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு குணம் அதிகமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வேலையில் எவ்வளோ சிக்கல் வந்தாலும் அதை ஈஸியாக நான் முடிச்சிருவேன், அதை ஈஸியாக கிளியர் பண்ணிவிடுவேன். ஆனால் வீட்டில் ஒரு சிக்கல் வந்தால் அதை என்னால் சாமர்த்தியமாக அதை மெயின்டைன் பண்ண முடியல, கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் நிம்மதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? என் மனைவி கிட்ட நான் சாரி கேட்டால் கூட அவள் இறங்கி வர மாட்டா. ஏன்னா இன்றைக்கி பாராட்டவே இல்லை, நான் எப்படி குழம்பு வச்சுருக்கேன் எப்படி சமைச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சொல்ல உங்களுக்கு நேரம் இல்லையா, உங்களுக்கு வேலை தான் முக்கியமானு சொல்லி என் மனைவி உச்சாணி கும்பல உட்காந்துருப்பா. என்னால் அவளை சமாதானப்படுத்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்படி வாழ்க்கையில் ரொம்ப கீழ்மை நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வந்த நான் இப்போது வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறேன்னா அதுக்கு காரணம் கணவன் மனைவி உறவு வந்து ரொம்பவே மோசமாக இருக்கிறது தான். கணவனை மனைவி புரிஞ்சுக்கணும், மனைவியை கணவன் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்துச்சு. அதாவது என் மனைவி கணவனோட வேலை போல் அப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டா. அவளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கிரெடிட் தானே, இது சாம்பார் நல்லா இருக்குது, இன்னைக்கு சமையல் நல்லா பண்ணியிருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் போதாதா, அது கூட டைம் இல்லையா, அப்படி என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி என் மனைவி சொல்கிற விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் வேலைங்கிறது என்னுடைய இன்னொரு கண்ணு போல. குடும்பம் ஒரு கண்ணுன்னா வேலை இன்னொரு கண்ணு. அதனால் நான் ரெண்டையுமே ஸ்பாயில் பண்ண விரும்பல. என்னால் ரெண்டையும் ஒரே நேரத்தில் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியல. என் மனைவி கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏற்பட்ட மனஸ்தாபம் இன்னும் தீரல. அவ இறங்கி வருவானான்னு சொல்றா. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சரி, அந்த சண்டையை ஓரளவு சமாதானப்படுத்தி வச்சுட்டு நான் ஆஃபீஸுக்கு போகிறேன்னு சொல்லி நான் டைம் ஆச்சுன்னு சொல்லி வேகமாக காரில் போய்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு முன்னாடி ஒரு டெம்போவில் ஒரு வயதான தம்பதிகள் செஞ்ச செயலை பார்த்து உண்மையாலுமே வாழ்க்கையில் பணம் முக்கியம் இல்லை, பாசம்தான் முக்கியம். நம்ம மனைவி எதிர்பார்க்கிற விஷயத்த நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியலன்னா நான் என்ன பெரிய பணக்காரன்? உண்மையாக பணக்காரனை தன்னுடைய மனைவிக்கு நம்ம வந்து அவளுடைய தேவையை நிவர்த்தி பண்ணி வைக்கணும், அதுதான் உண்மையான பணக்காரன். ஏன்னா நான் பணம் பணம்னு ஓடுறதால வாழ்க்கையில் பணக்காரன்னு சொல்ல முடியாது.
ஒரு மனிதன் தன் மனைவியையும் பிள்ளைகளையும் சந்தோஷமா வச்சுக்கிறானே, அவன் தான் உண்மையான பணக்காரன்னு சொல்லி எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது. அந்த வயதான தம்பதிகள் டெம்போவில் பின்புறமாக உட்காந்துக்கிட்டு, அதுவும் மொட்டை வெயில் அடிக்குது, அந்த வெயிலில் உட்காந்துக்கிட்டு அன்பை பரிமாறிக்கிறாங்க. அவங்க எங்கேயோ வேலை செஞ்சுட்டு போகிறாங்க போல இருக்கு. உண்மையை சொல்லப்போனால் அவங்களுக்கு அந்த கடுமையான வெயில் கூட அந்த இடத்துல குளிர்ச்சி உண்டாக்குது. காரணம் என்னன்னா, ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயும் அப்படி ஒரு அன்பு. கணவன் மேலே அந்த மனைவிக்கு அன்பு, மனைவி மேலே அந்த கணவனுக்கு அன்பு. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது உண்மையாலுமே எனக்கு பொறாமையாக இருந்துச்சு. ஏசி கார்ல இருந்து நான் அதை வேடிக்கை பார்க்கும் பொழுது உண்மையாலுமே இதில் யார் பணக்காரன், யார் ஏழை? உண்மையாலுமே நான் தான் ஏழை. என்னுடைய மனைவி கிட்ட அன்பு ஷேர் பண்ண முடியல. வேலை வேலைன்னு சொல்லி பணம் பணம்னு சொல்லி அலைய ஆரம்பிச்சிட்டேனே, இது தப்பு தானே? அங்கே பார், மொட்டை வெயிலில் உக்காந்தாலும் அந்த வயதான தம்பதிகள் பரஸ்பரம் அன்பு பரிமாறிக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வெயில் கூட குளிர்ச்சியாக தான் தெரியுது. ஆனால் ஏசி காரில் உக்காந்தாலும் இந்த குளிர்ச்சி கூட எனக்கு உடம்பு எரியிற மாதிரி மனசில் கவலையாக தானே இருக்குது. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமேல் வாழ்க்கையில் கோடு போட்டு வாழணும், பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்தேன். தன் குடும்பத்துக்காக, தன் மனைவிக்காக, தன் பிள்ளைகளுக்காக ஒருத்தன் தன்னுடைய பஞ்சுவாலிட்டியை கொஞ்சம் மாற்றுறது தப்பு கிடையாது. குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்குற விஷயத்த நம்ம அதை பொய்யா கூட சொல்லலாம். ஏன்னா பொய்யுங்கிறது தப்பு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பொய்யுங்கிறது குடும்பத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனையை சமாளித்து வச்சிருக்கு. அந்த வகையில் நானும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். என் மனைவிக்கு மீன் குழம்பு சரியாக வைக்க தெரியாது. புளிப்பு அதிகமாக வச்சிருவா, காரம் அதிகமாக வச்சிருவா. எங்கள் அம்மா வைக்கிற அளவு கூட இல்லை. இருந்தாலும் என் மனைவிக்காக நான் பொய் சொன்னேன். நீ இன்னைக்கு ரொம்ப அருமையாக மீன் குழம்பு வச்சிருந்தேன்னு சொல்லி அடிக்கடி என் மனைவிக்காக ஒரு சில விஷயத்தில் பொய் சொல்ல கற்றுக்கிட்டேன். அந்த பொய்யே என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. உண்மையை சொல்லப்போனால் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் கைப்பக்குவத்தில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆரம்பத்தில் எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரு சில விஷயத்தில் என் மனைவி கிட்ட சொல்லும் பொழுது என் மனைவி முகமே மாறி போயிடும். அதனால் இனிமே அப்படி பண்ணக்கூடாது. என் மனைவி ஒழுங்கான முறையில் சமைக்கலைன்னா கூட நீ ரொம்ப சூப்பராக வச்சிருக்கேன்னு சொல்லி கண்டிப்பாக அந்த இடத்துல பொய் சொல்லியே தீரணும்னு சொல்லி நான் மெனக்கிட்டு பொய் சொல்லுவேன். அதன் மூலயமா என் மனைவிக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. என் மனைவியும் என் மேலே அன்பு செலுத்துறா. ஆனால் இந்த விஷயத்துலையும் நான் உஷாராக இருக்கேன். அதாவது என்னதான் அம்மாவாக இருந்தாலும் என்னதான் கட்டண மனைவியாக இருந்தாலும் ரெண்டு பேரும் பெண்களாச்சே, ரெண்டு பேரையும் ஒரு சேர பாராட்ட முடியாது. அதனால் தனிப்பட்ட முறையில் என் மனைவியையும் தனிப்பட்ட முறையில் என் அம்மாவையும் புகழ்ந்து தள்ளுவேன். இதனால் ரெண்டு பேருக்குமே என் மேலே எந்தவித சங்கடமும் கிடையாது. இந்த விஷயத்திலுமே நான் ரொம்ப உஷாராக தான் இருக்கேன். என் மனைவியை புகழ்றது எங்கள் அம்மாவுக்கோ எங்கள் அம்மாவை புகழ்றது எங்கள் மனைவிக்கோ தெரியாமல் நான் பார்த்துக்குவேன். அதனால் எனக்கு சந்தோஷம் நிலச்சிருக்கு. என்ன இப்பெல்லாம் கொஞ்சம் வருமானம் கம்மியாயிடுச்சு, இருந்தாலும் மனசு முழுக்க குடும்பத்துலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படிங்கும்போது நானும் ஒரு பணக்காரன் ஆகிட்டே வரேன்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப தெளிவு பிறந்துருச்சு. வாழ்க்கையில் பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அந்த பணத்துக்காக வாழ்க்கையை இழக்கக்கூடாது இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்கிறது குடும்பம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை ஒரு சகோதரர் இணையதளத்தில் பகிர்ந்திருக்காரு. இந்த சகோதரர் சொல்கிற விஷயத்திலிருந்து ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சு நிற்கணும்னா மனைவியை சந்தோஷப்படுத்தவும், தன்னுடைய அம்மாவை சந்தோஷப்படுத்தவும், வீட்டில் உள்ள பெண்களை சந்தோஷப்படுத்தவும் சின்ன சின்ன பொய்யை சொல்லலாம். அதனால் அவங்க மனசு சந்தோஷப்பட்டு குடும்பத்தில் நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிறாங்களா, அதனால சின்ன சின்ன பொய்யை சொல்லுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி இவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த சகோதரர் இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. வாழ்க்கையில் பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம்தான், ஆனால் அந்த பணத்துக்காக உங்கள் மனைவியை கண்டுக்காமல் இருக்காதீங்க, உங்கள் மனைவி மேலே அன்பு செலுத்துங்க. ஏன்னா அன்புங்கிறது விலை மதிப்பற்ற ஒரு செல்வம் போன்றது. அந்த செல்வத்தை இழக்காதீங்க. வாழ்க்கையில் பணம்ங்கிற எண்ணிக்கையை குறைச்சிக்கலாம், ஆனால் அன்புங்கிற செல்வத்தை குறைச்சிக்காதீங்கன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த சகோதரர் சொல்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வீடியோவில் வர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.